அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை ரசிகர்களே, திரைப்பட பாடல்களையும் கேட்டு ரசித்து கொண்டிருக்கக்கூடிய ரசிகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கவிஞருடைய கவிதையை பற்றி பார்க்க போகிறோம். திரையுலகை ஒரு காலத்திலே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு கவிஞருடைய கவிதையை இப்போது நாம் பார்க்க போகிறோம். திரையுலகத்திலே கதை எழுதுபவர்கள், வசனம் எழுதுபவர்கள், எடிட்டிங் செய்பவர்கள், டைரக்ஷன் செய்பவர்கள், இசையமைப்பவர்கள் என்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதிலே கவிதை எழுதுவது என்பது சாதாரண காரியம் ஒன்று. கவிதை எழுதுவது என்பது எல்லோருக்கும் கைவராத கலை. ஒரு லட்சம் பேருக்கு ஒருவர் தான் கவிதை எழுத முடியும் என்று சொல்லுவார்கள். அதிலேயும் அப்படி கவிஞர்களாக இருப்பவர்கள் கூட திரைப்பட கவிதையை எழுதுவது, மெட்டுக்கு பா பாட்டு எழுதுவது என்பது மிகவும் சிரமமான காரியம் என்று சொல்லுவார்கள். அப்படி மெட்டுக்கு பாட்டு எழுதிய அவர்கள் போடக்கூடிய இசைக்கேற்றபடி பாடல் எழுதக்கூடிய தகுதி படைத்தவர்கள் திரையுலகிலே பல பேர் இருந்தார்கள். இப்பொழுது கவிஞர் வைரமுத்து இருக்கிறார். இதற்கு முன்னாலே வாலி இருந்தார். அதற்கு முன்னாலே கண்ணதாசன் இருந்தார். அதற்கு முன்னாலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருந்தார். அதற்கு முன்னாலே உடுமலை நாராயணகவி இருந்தார். உடுமலை நாராயணகவிக்கு முன்னாலே பாபநாசம் சிவம் இருந்தார். இன்னும் எத்தனையோ கவிஞர்கள் எல்லாம் இருந்தார்கள். அதிலே மிகச்சிறந்த கவிஞர்களாக இருந்தவர்கள் பல பேர். அதிலே உடுமலை நாராயணகவி என்று சொல்லக்கூடிய திரைப்பட பா ஆசிரியருடைய பாடலாசிரியருடைய ஒரு கவிதை நூலை நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த கவிதை நூலிலே நான் முழுவதும் படித்தபோது ஒரு சில பாடல்களை நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்வார்களே, அதை போல அந்த பாடல்களில் சிலவற்றை உங்கள் முன்னாலே இப்பொழுது படைக்கலாம் என்றிருக்கிறேன். அன்பர்களே, கேட்டு என்னை ஆசீர்வதிக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது திரைப்படத்திலே அவர் க சொல்லுவார், உடுமலை நாராயணகவி சொல்லுவார், அந்த காலம் இந்த காலம் என்று ஒரு பாடலை பாடுவார்.
அந்நியர்கள் நம்மை ஆண்டது அந்த காலம், நம்மை நாமே ஆண்டு கொள்வது இந்த காலம். பேசுவதற்கும் உரிமையற்றது அந்த காலம், பிரச்சார பெருமையுற்றது இந்த காலம். மனுஷனை மனுஷன் ஏச்சி பழிச்சது அந்த காலம், மடமை நீங்கி பொது உடைமை கோருவது இந்த காலம். நினைச்சதெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரில் பார்த்தே நிச்சயிப்பது இந்த காலம். மழை வருமென்றே மந்திரம் ஜெயிப்பது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். இழிகுலமென்றே இனத்தை வெறுத்தது அந்த காலம், மக்களை இணைத்து அணைக்க முயற்சி பண்ணுவது இந்த காலம். திரௌபதி தன்னை துயிலை பிரிஞ்சது அந்த காலம், பெண்ணை தொட்டு பார்த்தால் சுட்டு போடுவான் இந்த காலம். சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம். கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம். கத்தியை தீட்டுவது அந்த காலம், புத்தியை தீட்டுவது இந்த காலம். பெண்ணை பெயனை பேசி அணைச்சது அந்த காலம், வாழ்வில் கண்ணில் ஒன்றாய் எண்ணி நடப்பது இந்த காலம் என்று சொல்லி நல்ல புரட்சிகரமான பாடல்களை எல்லாம் இந்த பதிவிலே அவர் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, விடுதலை பற்றி ஒரு பாடல் எழுதுவார். விடுதலை விடுதலை விடுதலை, உடலை வாட்டும் நோய்களுக்கும் தலைவலிக்கும் இன்று முதல் விடுதலை விடுதலை விடுதலை. பகலும் இரவும் தொங்கி கிடந்த பல்லவர் பல்லாக்குகளுக்கும் விடுதலை, பயந்து பயந்து ஏறி இறங்கும் பாட்டாளிக்கும் விடுதலை, ஜெகத்தை வெறுக்கச் செய்யும் கஞ்சா சிலம்புகளுக்கும் விடுதலை, முகத்தை மூடும் துணிக்கும் கள்ளு முந்தைகளுக்கும் விடுதலை, பனை மரத்துக்கும் விடுதலை, தென்னை மரத்துக்கும் விடுதலை, பனை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் ஈச்ச மரத்துக்கும் விடுதலை, விடுதலை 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 என்று சொல்லி அந்த மது கூடாது என்பதற்காக அருமையான இந்த பாடலை அவர் ஒரு திரைப்படத்திலே எழுதி பாடினார். அடுத்து மணமகள் என்று சொல்ல மணமகன் என்று சொல்ல மணமகள் என்று சொல்லக்கூடிய ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலே வந்தது. அதிலே ஒரு பாடல், அன்பே கடவுள் என்பது எதனாலே, அதில் ஆத்மசக்தி இன்பம் இருப்பதாலே. சாத்திரங்கள் பொய் என்பது எதனாலே, ஏமாத்துகின்ற வார்த்தையும் இருப்பதாலே. சாதி மதம் இல்லை என்பது எதனாலே, மனம் சமத்துவம் தானடைந்தது தன்மையாலே. பொது உடைமை கேட்பது எதனாலே, தொழில் புரிந்தும் புசிப்பதும் மற்று போனதனாலே. நன்மையெல்லாம் தீமையானது எதனாலே, ஞானமற்ற பேச்சிலும் நடத்தையாலே. தன்மதிப்பு குறைவதும் எதனாலே, தரம் கெட்ட சகவாச தோஷத்தாலே. உண்மையை மறைப்பதும் எதனாலே, உள்ளும் புறமும் வேறுபட்டதாலே. புத்தகம் படிக்கிறதும் எதனாலே, போழ்தரும் புத்தியும் வளர்வதாலே. எண்ணெழுத்தை கண்ணென்பது எதனாலே, உண்மை பொய்யை உள்ளமது காண்பதாலே என்று இப்படி ஒரு பாடலை எழுதினார். அதுக்கடுத்து ஒரு பாடல். நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி, தாய்நாட்டு நாகரீகம் பேணி நடப்பவள் எவ்வளோ அவளே நல்ல பெண்மணி. வள்ளி முனைத்து சேவல் கோழி சேவல் கோழி கூவிடும் வேளை தன் மேனி குளித்து அழுக்கு நீக்க துவைக்கணும் சேலை. பள்ளிக்கூடம் செல்ல வேணும் காலையும் மாலையும் நல்ல பழக்க வழக்கத்தோடு நூலை படிப்பவள் எவ்வளோ அவளே நல்ல பெண்மணி. அம்மாவுக்கு உதவியாக ஆக்கி பழக்கணும், சோறு ஆக்கி பழகணும், அடுப்பை மூட்டி கூட்டி பெருக்கி இடுப்பை வளைக்கணும், அப்பா சொல்லும் மரணறியில் தப்பாது இருக்கணும், தினம் அச்சம்பேற்பு மடமை நாணம் அமைத்தவள் எவ்வளோ அவளே நல்ல பெண்மணி. புகுந்த இடத்தில் பிறந்த இடத்தை புகழக்கூடாது, கொண்ட புருஷனோடு வம்பு சண்டை போடக்கூடாது, இகழ்ச்சியாக எவரையுமே எண்ணக்கூடாது. பண ஏற்றத்தினால் இருமாப்படைந்து இருப்பவள் எவ்வளோ இருமன் பணம் ஏற்றத்தினால் இருமாந்திடாது இருப்பவள் எவ்வளோ அவளே நல்ல பெண்மணி. பொட்டு வைத்து கோலங்கூட போட தெரியணும், புத்தி ஓட்டும் நாட்டுப்பாடல் கூட பாட தெரியணும், கஷ்டம் வந்த போதும் மானம் தன்னை காக்கணும், தன் கணவன் சுகத்தை நாளும் வேணும் கண்மணி என் நாளும் பேணும் கண்மணி எவ்வளோ அவளே நல்ல பெண்மணி, நல்ல பெண்மணி என்று சொல்லி ஒரு பாடலிலே, திரைப்பட பாடலிலே எழுதுகிறார். அடுத்து ஒரு பாடலிலே நாட்டு மக்கள் அந்த பணத்தின் மீது எவ்வளவு மோகம் வைத்திருக்கிறார்கள், அந்த பணத்தை எவ்வளவு நேசிக்கிறார்கள், அந்த பணத்தையே ஒரு பணம்தான் எல்லாமே என்கின்ற அளவிற்கு எப்படி மோகத்தோடு இருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு பாடல். பராசக்தி படத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே வந்து வெளிவந்த படம் அது. கலைஞர் க மு கருணாநிதி அவர்கள் கதைவசனம் எழுதிய படம். சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி. அந்த படத்திலே உடுமலை நாராயணகவி அவர்கள் இந்த பாடலை எழுதுகிறார். சி எஸ் ஜெயராமன் அந்த பாடலை பாடியிருக்கிறார். தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசன் முன் செல்லாதடி குதம்பாய் காசன் முன் செல்லாதடி. ஈசனும் ஈசனார் பூசையும் தேசத்தில் காசுக்கு பின்னாலே குதம்பாய் காசுக்கு பின்னாலே. சாட்சியான பணம் கைவிட்டு போனபின் சாட்சி கோர்ட்டு ஏறாதடி குதம்பாய் சாட்சி கோர்ட்டு ஏறாதடி. பை பையாய் பொன் கொண்டோர் பொய் பொய்யாய் சொன்னாலும் மெய்மையாய் போகுமடி குதம்பாய் மெய்மையாய் போகுமடி. நல்லவரானாலும் இல்லாதாரை நாடு மதிக்காது குதம்பாய் நாடு மதிக்காது. கல்வி இல்லாத மூடரை கற்றோர் கொண்டாடுதல் வெள்ளிப்பணமடியோ குதம்பாய் வெள்ளிப்பணமடியோ. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவக்கோனே. உள்ளே பகையவேடா தாண்டவக்கோனே காசுக்கு உதட்டிலே உரையோடா தாண்டவக்கோனே. முட்டா பயலையெல்லாம் தாண்டவக்கோனே சில முட்டா பயலையெல்லாம் தாண்டவக்கோனே காசு முதலாளி இயக்குதடா தாண்டவக்கோனே. கட்டி எழும்போதும் தாண்டவக்கோனே பணத்தை கட்டி எழும்போதும் தாண்டவக்கோனே பணப்பெட்டியின் மேல் கைவேடா தாண்டவக்கோனே என்று சொல்லி அந்த பணத்தினுடைய அருமையையும் பெருமையையும் அதனால் வரக்கூடிய சிறப்புகளையும் இந்த பாடல்களிலே சொல்லுகிறார். அதுக்கடுத்து ஒரு பாடல்.
எல்லோரும் அரசு அரசு துறையிலையோ அல்லது தனியார் துறையிலையோ அல்லது தனியார் நிறுவனத்திலையோ வேலை செய்யக்கூடியவர்களெல்லாம் ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்குகிறார்கள். அடுத்து சில நாட்களிலே அந்த சம்பளமெல்லாம் பணமெல்லாம் கரைந்து விடுகிறது. ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்கியவர்கள் இருபத்தி ஓராம் தேதி சம்பளம் கையிலே இல்லாமல் காசுக்கு திண்டாடுகிறார்கள் என்பதை பற்றி ஒரு நகைச்சுவையாக ஒரு பாடல் பாடுகிறார். ஒன்றிலே இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம், இருபத்தி ஒன்றிலே இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம். பண்ணின வேலைக்கு பலன் பெறுவது ஒன்றிலே, மனுஷன் படாத பாடுவது இருபத்தி ஒன்றிலே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்றிலே, மூன்றாம் பேஸ்து விழுந்தது போலே பின்னும் முகம் போ முகம் சொன்றிடும் இருபத்தி ஒன்றிலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்றிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பார்ப்பார் இருபத்தொன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காது ஒன்றிலே, தியேட்டர்காலே ஆள் இருக்காது தேதி இருபத்தொன்னிலே. கூச்சல் கிளப்பிக்கிட்டு குஸ்திகளும் போட்டுக்கிட்டு கோணிக்கொள்வார் இருபத்தி ஒன்றிலே. தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்றிலே, தரையில் நடந்து வருவார் இருபத்தொன்னிலே. நண்பர் நடமாட்டம் ஒன்றிலே, எந்த நாயும் எட்டி பார்க்காது இருபத்தி ஒன்றிலே. கொண்டாட்டம்தான் தேதி ஒன்றிலே, பின்பு திண்டாட்டம்தான் இருபத்தொன்னிலே என்று சொல்லி அந்த காசு செலவழிந்த பிற்பாடு அவர்கள் எப்படி திண்டாடுகிறார்கள் என்பதை பற்றி நகைச்சுவையாக இந்த பாடலிலே கூறுகிறார். அதுக்கடுத்து நிலையாமை, அதாவது இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை பற்றியெல்லாம் பல கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள், சித்தர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் நான்கே நான்கு வரிகளிலே ஒரு ஒரு பாடலை எழுதுகிறார் ஒரு படத்திலே. அதாவது குழந்தையாக இருக்கிற போது நாலு காலிலே நடக்கிறோம், நாலு காலிலே தவழ்ந்து வருகிறோம், பிறகு இரண்டு காலிலே நடக்கிறோம். வயது வந்தபோது மூன்று காலாக ஊன்றுகோல் ஒன்று தேவைப்படுகிறது. அடுத்து ஊருக்கு போகிற போது நான்கு பேர் நம்மை சுமந்து செல்கிறார் என்பதை பற்றி ஒரு சிறிய பாடலிலே சொல்கிறார். தத்தகா புத்தகா நாலு காலு, தானே நடக்கையிலே ரெண்டு காலு, உச்சி வெளுத்தா மூணு காலு, ஊருக்கு போகையிலே பத்து காலு என்று சொல்லி அங்கே இந்த மனித யாக்கையின் நிலையாமையை பற்றி அங்கே சொல்லுகிறார். அதுக்கடுத்து ஒரு பாடல். சந்தேகம் என்பது ஒவ்வொருவருக்கும் வந்து விடுகிறது. அந்த சந்தேகம் என்பது மிகவும் தவறானது, அது எத்தனையோ பாதிப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதை இந்த பாடலிலே சொல்லுகிறார். தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம், அதற்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை தாய் தன் சந்தர்ப்பம் சூழ்நிலை தாய் தந்தையாகும். மானாபிமான் தன்னை மறையவர்க்கும் நல்ல மாண்புடைய மக்களை மடையராக்கும், வீணான யோசனைக்கு இடமாக்கும், பல விபரீத செயல்களை விளைவாக்கும். உருடம் நிலையாக நில்லாத ரதம் போலே உள்ளத்தை ஓடவிடும், பின்னும் சேருமிடம் வந்து சேராத ஓடமாய் திசை மாறச் செய்துவிடும்.
ஊரார் சொல் பொய் பொய்யதனை பூத்திவிடும், உண்மை உரைப்பார் சொல் தப்பெனவே விலக்கிவிடும், மனம் மாறாத காதலருக்கு பகைமை மூட்டிடும், மனிதனை விலங்காக்கி விடும். தன்னை ஞானோதயம் குறைந்தால் தொத்தும் ரோகம், நம்பிக்கை அற்றவருக்கே துன்பமாகும், ஆணோடு பெண்ணிடமும் வரும் போகம், அதற்கு ஔஷதம் ஒன்றே நல்ல வேகம் என்று சொல்லி அந்த இடத்திலே சந்தேகம் என்னும் ஒரு செயல் வரக்கூடாது என்பதை பற்றி அவர் சொல்லுவார். அடுத்து அருமையான பாடல்களை எல்லாம் பாடக்கூடியவர். விவசாயி என்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்தது. எம்ஜிஆர் நடித்த படம். அதில் அவர் எம்ஜிஆர் விவசாயியாக வருவார். அவர் ரிக்ஷா தொழிலாளியாக, விவசாயியாக, உழைப்பாளியாக இப்படி வருவார். அப்படி வருகிற போது அவர் சொல்லுகிறார் ஒரு படத்திலே, நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், பள்ளியந்த நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும், கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பனையிலே தவறாத காதற்பயிர் வளர்த்து அன்னை தந்தை ஆனைவர்க்கு தன் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணுமுறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இறக்குமதை விதைக்கணும், இல்லாதார் வாழ்க்கையிலே இன்பப்பயிர் வளர்க்கணும், பார்முழுதும் மனிதர்குலம் பண்புகளை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீ சீர்வளர தினமும் சிநேகமதை வளர்த்து பெற்ற திரு நாட்டிலே பற்றுகளை விதைக்கணும், பற்றுதனை வைத்துவிட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும் என்று சொல்லி அங்கே அருமையாக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அடுத்து இந்த காலத்திலே பெண்கள் நாகரிகமான உடைகளை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் பண்பாட்டுக்குரிய சேலை அணிந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி அதே விவசாயி என்று சொல்லக்கூடிய படத்திலே இன்னொரு பாடலை அவர் எழுதியிருக்கிறார். அதிலே எம்ஜிஆர் டூயட் பாடுவதைப் போல ஒரு காட்சி. அதிலே இந்த பட இந்த படத்திலே இந்த பா இந்த பாடலை இப்பொழுது பார்ப்போம். இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷு படித்தாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. உடனே பெண்ணு, உங்கள் சொற்படியே நடக்கிறேன்னு சொல்லுங்க, நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி மாற்றுங்க. மானம் பார்த்த விவசாயிங்க நாடு அல்லவோ, இங்கு மானம் நாணம் பெண்களுக்கு ஆடை அல்லவோ. உடல் அழகை ஊறு தெரிய உடல் அழகை ஊறு மெச்சை காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேலே சிவ சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது. அப்போது பெண் சொல்வாள், நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும்போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டா அதிலே தப்பேது. ஆண், இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா. கழுதை கட்டு கட்டெரும்பாச்சி நாட்டிலே, பெண் காரியத்தை ஆம்பளை பார்க்குறான் வீட்டிலே.
எல்லோரோடும் என்னையும் சேர்க்கக்கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது சொல்லுங்கள். களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கைதறி முத்தின வயலை இருக்கணும், கட்டு சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காற்றை பார்த்து தூத்தி விடணும், காலம் நேரம் கடந்திடாமல் நாலா வேலையும் நாமே பார்க்கணும், அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷு படித்தாலும் இன்பத்தமிழ் நாட்டிலே என்று ஒரு அருமையான ஒரு காதல் டூயட் கவிதையை பாடியிருப்பார். அடுத்து இன்னொரு பாடல், அதே விவசாயி இந்த படத்தில் எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடித்த படம். அந்த படத்தில் இருவரும் பாடுவதாக ஒரு பாடல், அருமையான டூயட் பாடல். காதல் எந்தன் மீதில் என்றால் காதில் இனிக்கிறது, தாலி கட்டிக்கொள்ள தட்டி கழித்தால் கவலைப்படுகிறது, மனசு கவலைப்படுகிறது. கட்டி கரும்பே கனியே உன்னை தட்டி கழிப்பேனோ, நேரம் காலம் பார்த்து முறையாய் பெண்ணும் கேட்டுக்க வேண்டாமோ, நாளும் பார்த்துக்க வேண்டாமோ. காலம் நேரம் கடந்தால் இனிமேல் உனக்கு நான் இல்லை, என்னை வேலி போட்டு நிலம் போல் காக்கணும், தாலி போடணும், கழுத்தில் மாலை சூடணும். எண்ணம் போலே இனிமேல் எதுவும் எண்ணம் போலே இனிமேல் எதுவும் தப்பாது, இனிமேல் எதுவும் தப்பு, எண்ணம் போலே எதுவும் நடக்கும், இனிமேல் எதுவும் தப்பாது, இனிமேல் எதுவும் தப்பாது. என்னை என்ன வேணும் கேளு, என்னை இப்போது நீயும் என்னை இப்போது, வீட்டை கட்டி குடித்தனம் நடத்தி பார்த்துக்க வேணும், என்னை காத்துக்க வேணும், சுகத்தை கூட்டிக்க வேணும், முகத்துக்கு மேலே முகத்தை வச்சு ஒன்று கொடுக்க வேணும், கொடுத்ததை திருப்பி எடுக்க வேணும், பிறகு தொட்டில் போட வேணும், குழந்தையை தூங்க வைக்க வேணும், நீயும் பாட்டு பாட வேணும் என்றெல்லாம் அருமையாக அந்த பாடல்களை எல்லாம், அருமையான காதல் டுயட் பாடல்களை எல்லாம் பாடியிருக்கிறார். அதுக்கடுத்து ஒரு காலத்திலே கலைவாணர் என்று சொல்லக்கூடிய என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் திரைத்துறையிலே நகைச்சுவை நடிகராக இருந்தார். நல்ல சீர்திருத்த கருத்துக்களையும் பரப்பினார். அப்படி இருக்கிற போது அவர் எத்தனையோ ஏழை கலைஞர்களுக்கு ஏழைகளுக்கெல்லாம் நிறைய உதவி செய்த ஒரு வள்ளலாக இருந்து கொண்டிருந்தார். அந்த கலைவாணர் மறைந்த பிற்பாடு அதே போல் கலைவாணர் என்ன கலைவாணர் மறைந்த பிற்பாடு கலைவாணரைப் போலவே ஒரு வள்ளல் குணம் படைத்து எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு வள்ளலாக எம்ஜிஆர் திகழ்ந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் எம்ஜிஆரை எட்டாவது வள்ளல் என்று கூட சொல்லுவார்கள். அப்படி யாருக்கும் தான் கொடுப்பது யாருக்கும் விளம்பரப்படுத்தாமல் பல இடங்களிலே கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட எம்ஜிஆரை பற்றி வாழ்த்தி உடுமலை நாராயண கவி அவர்கள் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடலையும் இப்பொழுது பார்ப்போம். படம் பிடித்து காட்டும் நெல் படம் பிடித்து காட்டும் நெல்கலை உலகில் பணம் பிடிக்கும் நடிகர் தோழர். படம் பிடித்து காட்டும் நெல்கலை உலகில் பணம் பிடிக்கும் நடிகர் தோழர். அடம்பிடித்து தெரியாமல் இலக்கணமாய் அருவுறுத்த மக்கள் நெஞ்சில் இடம் பிடித்த திலகமென விளங்கும் எங்கள் எம்ஜிஆர் என்ற பெயரான். உடம்பெடுத்தான் ஊராருக்கு உழைத்திடவே என்று சொன்னால் மிகையாகாது. கலைவாணர் கிருஷ்ணவர் மறைவினாலே கவலையற்று எம்போல்வார் தம்மை கண்டு கலங்காதீர் அண்ணா ஐயா என்றே கை கொடுத்து காக்க வந்தான். கலைஞர் தம்முன் கலையானான், எளியவர்க்கு தாய் போலானான். தன்னலமே எண்ணாத எம்ஜிஆர் தான் நிலையான புகழோடு நீளத்தில் நீடூழி வாழ்க உயிர் வாழ்க அம்மா என்று சொல்லி அருமையான ஒரு பாடலையும் அங்கே பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட உடுமலை நாராயண கவி அவருடைய பாடல்களை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்த காரணத்தினால் அதிலே அவர் எத்தனையோ பாடல்களை எழுதியிருந்தாலும் அதிலே சில நல்முத்துக்களாக விளங்கக்கூடிய சில பாடல்களை எல்லாம் மட்டும் உங்கள் முன்னாலே சமர்ப்பிக்கலாம் என்று இந்த நேரத்திலே சமர்ப்பித்தேன். ஆக உடுமலை நாராயண கவியை பற்றியும் ஒரு பதிவு போட வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை போட்டேன். இந்த பாடல்களை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே இருக்கக்கூடிய என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.